என் இனிய உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். கலியுகம் முடியும் பொழுது உயிர்த்தெழும் நந்தி எந்த கோவில் உள்ளது தெரியுமா? அதை பற்றி தான் நாம் இந்த வீடியோவில் பார்க்க இருக்கிறோம். நம்ம சேனலை இப்போ தான் நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைபர் பண்ணுங்க, பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஓம் நமச்சிவாயே என்று பதிவிடுங்கள். நமது வாழ்வில் தினம் தினம் எத்தனையோ கோயில்களை பார்த்தாலும் அவை பற்றி கேட்டாலும் எதுவுமே திகட்டுவது கிடையாது. எல்லா கோயில்களுமே தன்னுள் ஏதோ ஒரு அதிசயத்தையும் வியப்பையும் தன்னுள் கொண்டு தான் நிற்கிறது. அப்படி ஒரு அதிசய கோயில்தான் ஆந்திர பிரதேசம் நந்தியால் மாவட்டத்தில் உள்ள சிவன் கோயிலான ஸ்ரீ யாகந்தி உமாமகேஸ்வரர் திருக்கோயிலாகும். ஒரு சமயம் அகஸ்திய முனிவர் இங்கு பெருமாளுக்கு ஒரு கோயில் கட்ட வேண்டும் என்று நினைத்தாராம். ஆனால் ஒவ்வொரு முறையும் பெருமாள் சிலை செய்யும் பொழுது அந்த சிலையின் கால் கட்டை விரல் உடைந்து போய் விடுமாம். இதன் காரணத்தை தெரிந்து கொள்ள அகஸ்தியர் சிவனை நோக்கி தவம் இருந்தாராம். சிவபெருமான் அகஸ்தியர் முன் தோன்றி, இந்த இடமானது நான் வசிக்கும் கைலாயத்திற்கு இணையானது, அதனால் இந்த இடத்தில் சிவன் கோயில் கட்டுவதே சிறந்ததாகும் என்று அகஸ்தியரிடம் கூறினார் சிவன். அகஸ்தியர் சிவபெருமானிடம் பார்வதி தேவியின் ஒற்றை கல்லால் ஆன சிலையை கேட்டுள்ளார். சிவபெருமான் அதை வழங்கியுள்ளார் என்பது இந்த கோவிலின் தல புராணமாக சொல்லப்படுகிறது. இன்னொரு புராணம், சிவனின் பக்தனான சித்தேப்பா என்பவர் சிவனை நோக்கி ஒரு குகையில் கடும் தவம் செய்துள்ளார். ஒரு நாள் சிவன் புலி ரூபத்தில் சித்தேப்பா முன் தோன்றியுள்ளார். அங்கே வந்திருப்பது சிவபெருமான் என்று தெரிந்ததும் நான் சிவனை கண்டேன் என்று மகிழ்ச்சியில் ஆடியிருந்தார். அதனால் இந்த குகையை சித்தேப்பா குகை என்று அந்த ஊர் மக்களால் அழைக்கப்படுகிறது. ஒவ்வொரு வருடமும் இந்த கோவிலில் மகா சிவராத்திரி வெகு சிறப்பாக நடைபெறும். அச்சமயம் இந்தியாவில் உள்ள சிவ பக்தர்கள் ஏராளமானவர்கள் இந்த சிவனை தரிசிக்க வருவார்களாம். இந்த கோவிலில் சிவன், பார்வதி மற்றும் நந்தியே முக்கிய கடவுளாக வணங்கப்படுகிறது. இங்குள்ள நந்தியின் வாயிலிருந்து வரும் நீர் மிகவும் தூய்மையானதாகவும் இனிப்பானதாகவும் சொல்லப்படுகிறது. அகஸ்திய முனிவரும் இந்த குளத்தில்தான் குளித்து இங்குள்ள சிவனை வழிபட்டதாக கூறப்படுகிறது. இதன் காரணமாக இக்குளத்தில் பக்தர்களும் குளித்துவிட்டு சிவனை வழிபடுகின்றனர். இக்குளமானது எந்த காலத்திலும் வற்றவே வற்றாதாம் என்று அங்கு உள்ள ஊர் மக்களால் கூறப்படுகிறது. அகஸ்தியர் சிவபெருமானை வழிபட்ட குகைக்கு அகஸ்தியர் குகை என்று அழைக்கப்படுகிறது. இக்குகைக்கு செல்ல வேண்டுமென்றால் 120 படிக்கட்டுகள் ஏறி செல்ல வேண்டுமா? 120 படிக்கட்டு மிகவும் குறிப்பிடத்தக்கதாகவும் சொல்லப்படுகிறது. அடுத்தபடியாக இங்கு உள்ள வெங்கடேஸ்வர குகை உள்ளது. இக்குகையில் அகஸ்தியர் கொண்டு வந்து உடைத்த சேதமடைந்த பெருமாளின் சிலையும் வைக்கப்பட்டுள்ளது. அகஸ்தியர் குகையை ஒப்பிடுகையில் பெருமாளின் குகை ஏறி செல்வது சற்று சுலபமாகவே இருக்கும் என்று பக்தர்கள் கூறுகின்றார்கள். இந்த பெருமாளின் சிலையானது திருமலை திருப்பதி பெருமாளின் சிலைக்கு முன்பே இருந்தே உள்ளதாகவும் கூறப்படுகிறது. வீர பிரம்ம சுவாமி காலஞானத்தை எழுதினாராம். இந்த குகை உயரத்தில் குறைவாக இருந்தாலும் குனிந்துதான் பக்தர்கள் உள்ளே செல்ல முடியுமாம். இங்கு இருக்கும் நந்தி வளர்ந்து கொண்டே போவதாக பக்தர்கள் கூறுகிறார்கள். விஞ்ஞானிகள் ஆய்வு செய்துவிட்டு கூறியது என்னவென்றால், இந்த நந்தி சிலையானது செதுக்கி இருக்கும் கல்லானது வளரும் தன்மையை கொண்டது என்று கூறியுள்ளார்கள். இந்த நந்தி வளர்ந்து கொண்டே போவதால் கோவில் நிர்வாகம் ஒரு தூணையை எடுத்து விட்டார்களாம். இது மீண்டும் வளருமே ஆனால் மற்ற இருக்கும் தூண்களையும் எடுத்து விடுவார்களாம் என்று கூறப்படுகிறது. வீர பிரம்ம மகேந்திர சுவாமிகள் கூற்றின்படி இந்த நந்தி கலியுக முடிவில் உயிர் பெற்று எழும் என்று எழுதியிருக்கிறாராம். அகஸ்திய முனிவர் தவம் செய்து கொண்டிருந்த பொழுது காகம் ஒன்று அவரை மிகவும் தொந்தரவு செய்ததாம். அப்பொழுது காகம் எப்பொழுதுமே இங்கு பறக்கவே கூடாது என்று சபித்து விட்டாராம். அதனால் இக்கோவிலில் சுற்றி காகத்தை காணவே முடியாது என்று பக்தர்கள் கூறுகின்றனர். அது மட்டுமில்லாமல் காகம் சனீஸ்வர பகவானின் வாகனம் என்பதால் இக்கோவிலில் சனி பகவானும் உள்ளே நுழையவே முடியாது என்பது ஐதீகமாக உள்ளதாம். இக்கோவிலில் வளர்ந்து வரும் நந்தி, வற்றாத குளம், குகைகள் என கண்டு பிரமிக்க வேண்டிய பல அதிசயங்கள் உள்ளன. சிவ பக்தர்கள் ஒவ்வொருவரும் வாழ்நாளில் ஒரு முறையேனும் இங்கு உள்ள ஈசனை தரிசனம் செய்து வாழ்வில் எல்லா வளமும் நலமும் பெறுவோம். இந்த பதிவு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க. உங்க நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் ஷேர் செய்யுங்க. அவர்களுக்கும் ஈசன் அருள் கிடைக்கட்டும். மற்றொரு ஆன்மீக பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.